கலர்ஸ். இதெல்லாம் இன்டோர் ஸ்பெஷல். சாதாரணமாக இன்டோர் ஸ்பெஷல் 1000 ருபீஸ் வந்து எடுக்கலாம்.
இது 1000 ருபீஸா?
1000 ருபீஸ் எடுக்கலாம் 1 இயர் வாரண்டியோட.
ஆ, இதோட price எப்படி?
சரியா? இது வந்து எடுக்கலாம் 1350 மாதிரி எடுக்கலாம் 1 இயர் வாரண்டியோட.
ஆ
இதுகள் சாதாரணமாக 2500 3000 அந்த ப்ரைஸுக்குள்ள வரும்.
ஓகே.
அதுவும் அந்த மாதிரி சின்ன சின்ன ப்ரைஸுகள் தான் வரும்.
ஆ
இதுகள் சாதாரணமாக 1250 ரூபா தான் ஸ்டார்ட் ஆகும் வாரண்டியோட.
ஆ
இது அவுட்டோர் தான் 1150, இது 2000 ரூபா, இது 1350, 1750, 2000 அந்த மாதிரி ப்ரைஸுகள்லாம் ஸ்டார்ட் ஆகும்.
ஆ
அவுட்டோர் போகிற ஸ்பெஷல். சிவில் லைட் வந்து தனி கலர் இருக்குது, ஸ்லப்பில் மேலே பிடிக்கிறது இருக்குது, சீலனை வெட்டி இறக்குறது, அதில் சைஸஸ் இருக்குது, கிட்டத்தட்ட 3-4 சைஸஸ் இருக்குது.
ஆ
இதெல்லாம் சாதாரணமாக வந்து டபுள் கலர்ஸ் தான் மோஸ்ட்டாக போகிறது ஐட்டங்கள். இது சாதாரணமாக வரும், சீலனில் வெட்டி இறக்கிறது வரும் 1150 ரூபா தான் வரும், ஒரு வருஷம் வாரண்டியோட.
ஆ
இல்லை எங்களோட ஓன் item இம்போர்ட்ஸ் item தான். இது சாதாரணமாக 1750 ரூபா வரும். இது யூஸ் பண்ணலாம்.
ஆ
பல்ப் தான் நீங்கள் போட்டுக்கொள்ளணும். பல்ப் சுடுபட சுடுபட பல்பை தான் சேஞ்ச் பண்ணி சாதாரண 2750 ரூபா வரும் ஃபிட்டிங் ரெண்டும். இதுவும் சேம் தான்.
ஆ அது பல்ப் ஒன்று price எப்படி போகும்?
சாதாரணமாக ஒரு 300 350 ரூபா price தான் வரும்.
ஓன்லி டீகா பல்ப் ஆ
இருக்குது. வந்து இன்டோர் ஸ்பெஷல், அதாவது வீட்டுக்குள்ளே போடுறது.
ஆ
இதுகள் வந்து இங்கே இருக்கிற நிறைய ஐட்டங்கள் வந்து 3 கலர்ஸும் இருக்குது, தனி கலரும் இருக்குது.
ஆ
சுவிட்ச் ஆன் ஆஃப் பண்ணிங்கன்னா வந்து வேறு வேறு கலர்ஸ் வரும்.
லைட் சேஞ்ச் ஆகுமா?
ஓ, இது ஒயிட் கலர், அப்புறம் கூல் ஒயிட், இது போன் ஒயிட்.
ஆ ஹலோ வியூவர்ஸ், நாங்கள் இன்றைக்கி உங்களுக்கு புதிய வீடியோ ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம் ஃபெஸ்கோ ஸ்ட்ரீட்டில். இது வந்து ஃபெஸ்கோ ஸ்ட்ரீட்டில் ஒரு market ஒன்று இருக்குது, மும்தாஸ் மஹால்னு சொல்லி. அந்த மார்க்கெட்டுக்குள்ளே எங்களுக்கு ஹோமுக்கு தேவையான அவுட்டோர் இன்டோர் எல்லா லைட்ஸ் இருக்குது. இவங்க வந்து பெஸ்ட் ப்ரைஸில் தான் கொடுக்குறாங்க. இந்த ஷாப்போட மோர் டீட்டெயில்ஸ் வேணுமென்று சொன்னால் வந்து நாங்கள் ஷாப்புக்குள்ளே போயிட்டு பார்ப்போம்.
ஷாப்பில் எங்கிட்ட ப்ரோண்டிக்கிறாரு, அவர்கிட்ட கேட்போம் இந்த லைட்டுகளோட price எப்படி இருந்து சொல்லுங்க பாருங்க. இந்த price லைட்டு.
பிரதர், இதெல்லாம் வந்து இன்டோர் ஸ்பெஷல், அதாவது வீட்டுக்குள்ளே போடுறது.
ஆ
இதுகள் வந்து இங்கே இருக்கிற நிறைய ஐட்டங்கள் வந்து 3 கலர்ஸும் இருக்குது, தனி கலரும் இருக்குது.
ஆ
சுவிட்ச் ஆன் ஆஃப் பண்ணிங்கன்னா வந்து வேறு வேறு கலர்ஸ் வரும்.
லைட் சேஞ்ச் ஆகுமா?
ஓ, இது ஒயிட் கலர், அப்புறம் கூல் ஒயிட், இது போன் ஒயிட்.
ஆ ஆன்
1 2 3 4 இங்கே 5 டிசைன் இருக்குன்னா 3 கலர்ஸ்.
ஆ
இதெல்லாம் தனி கலர்ஸ். இதெல்லாம் இன்டோர் ஸ்பெஷல். சாதாரணமாக இன்டோர் ஸ்பெஷல் 1000 ருபீஸ் வந்து எடுக்கலாம்.
இது 1000 ருபீஸா?
1000 ருபீஸ் எடுக்கலாம் 1 இயர் வாரண்டியோட.
ஆ இதோட price எப்படி?
சரியா? இது வந்து எடுக்கலாம் 1350 மாதிரி எடுக்கலாம் 1 இயர் வாரண்டியோட.
ஆ
இதுகள் சாதாரணமாக 2500 3000 அந்த ப்ரைஸுக்குள்ள வரும். இதெல்லாம் இதுவும் 3 கலர்ஸ்.
ஆ அப்போ இது வந்து வால் லைட்டா?
இதெல்லாம் இன்டோர் வால் லைட்.
இன்டோர் லைட் இல்லை 3 கலர்ஸ் எல்லாமே.
3 கலர்ஸும் இருக்குது, ஓம் கலர் தனி கலர்ஸும் இருக்குது.
ஆ தனி கலர்ஸ். இதில் எப்படி ஷேடோஸ் லைட்டா?
இதில் வந்து இங்கே போட்டு மோஸ்ட் item வந்து அவுட்டோர் ஸ்பெஷல்.
ஆ
இது இந்த டிசைன், இது அப்புறம் அந்த டிசைன் எல்லாம் வந்து மோஸ்ட் ஆஃப் அவுட்டோர் டிசைன். இதில் சாதாரணமாக நீங்கள் எடுக்கலாம் 750 ரூபா வந்து சாதாரண ஸ்டார்ட் ஆகும் price வந்து 750 ரூபா.
ஆ ஆ
இது சாதாரணமாக 850 ரூபா மாதிரி வரும், எல்லாம் வாரண்டியோட.
இது ஸ்டெப் லைட்டா?
இதுவும் சிங்கிள் சைடு வால் லேம்ப் ஒன்று தான், டிஸ்பிளே பண்ணி இல்லை.
ஆ சிங்கிள் சைட். ஆ
இதுவும் சாமானுக்கு சாதாரணமாக 750 ரூபா தான் எடுக்கலாம். இது சாதாரண 850 ரூபா தான் வரும் வாரண்டியோட.
வாரண்டியோட. இப்போ இது price எப்படி? இது டபுள் ரெண்டு
இதில் வந்து இதே மாதிரி தான். இதில் வந்து இது 2 ஓட், மேலே ஒன்று கீழே ஒன்று.
கீழே ஒன்று 4.
இது 4 ஓட், மேலே ரெண்டு கீழே. இது சாதாரண வரும் 900 850 900 மாதிரி வரும் வாரண்டியோட.
ஆ இதெல்லாம் அப்படி தானே?
ஓ, அதுவும் அந்த மாதிரி சின்ன சின்ன ப்ரைஸ்கள் தான் வரும்.
ஆ
இதுகள் சாதாரணமாக 1250 ரூபா தான் ஸ்டார்ட் ஆகும் வாரண்டியோட.
ஆ
இது அவுட்டோர் தான் 1150. இது 2000 ரூபா.
ஆ
இது 1350, 1750, 2000 ரூபா ப்ரைஸுக்கு எல்லாம் ஸ்டார்ட் ஆகும். அவுட்டோர் போகிற ஸ்பெஷல்.
ஆ அப்போ அது மேலே இருக்கிறது?
மேலுள்ளது வந்து 3 கலர் சொல்லுது. அது கொஞ்சம் கொஞ்சம் சின்ன எக்ஸ்பென்சிவ். அது 3500 3750 வரும். அது வந்து கொஞ்சம் டிசைன் கொஞ்சம் வித்தியாசம். இந்த 3 கலர்ஸ் வரும் அதுலேருந்து.
ஆ அது போட்டு காட்டுங்க.
அதில் சுவிட்ச் ஆன் ஆஃப் பண்ணிங்கன்னா
இப்படி 3 கலர்ஸ் வரும். வேறு உங்கள்கிட்ட சிவிலியன் லைட்ஸும் விற்கிறா?
சிவில் லைட்ஸும் இருக்குது. சிவில் லைட் வந்து தனி கலர் இருக்குது, ஸ்லப்பில் மேலே பிடிக்கிறது இருக்குது, சீலனை வெட்டி இறக்குறது, அதில் சைஸஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 3-4 சைஸஸ் இருக்குது.
ஆ
இதெல்லாம் சாதாரணமாக வந்து டபுள் கலர்ஸ் தான் மோஸ்ட்டாக போகிற ஐட்டங்கள். இது சாதாரணமாக வரும். சீலங்களை வெட்டி இறக்கிறது வரும் 1150 ரூபா தான் வரும், ஒரு வருஷம் வாரண்டியோட.
ஆ
இல்லை எங்களோட ஓன் item இம்போர்ட்ஸ் item தான். இது சாதாரணமாக 1750 ரூபா வரும். இது புதுசாக வர item உண்டு. இது 2 in 1.
ஆ
இது வந்து சீலிங்கு போடலாம், சீலினை வெட்டியும் இறக்கலாம்.
ஓகே.
இது சாதாரணமாக 1000 ருபீஸ் தான் ஸ்டார்ட் ஆகும் 1 இயர் வாரண்டியோட.
வாரண்டியுமே இருக்குது.
வாரண்டி.
ப்ரோ, இது வந்து அவுட்டோரா?
ஓ, இது வந்து அவுட்டோர் ஃபிட்டிங் உண்டு. இது சாதாரணமாக கேட்டுக்கு தாப்பை இதுகள் போடுறது தான்.
கேட்டுக்கு. ஆ
இது சும்மா பல்ப் போடுற ஃபிட்டிங் உண்டு தான்.
ஆ
இந்த ஃபிட்டிங் வந்து மோஸ்ட்லி யூஸ் பண்ணலாம்.
ஆ
பல்ப் தான் நீங்கள் போட்டுக்கொள்ளணும். பல்ப் சுடுபட சுடுபட பல்பை தான் சேஞ்ச் பண்ணி சாதாரண 2750 ரூபா வரும் இந்த ஃபிட்டிங் ரெண்டும். இதுவும் சேம் தான்.
ஆ அது பல்ப் ஒன்று price எப்படி போகும்?
சாதாரணமாக ஒரு 300 350 ரூபா price தான் வரும்.
ஓன்லி டீகா பல்ப்.
இருக்குது.
அப்போ ஈட price எப்படி?
இதுவும் அதே price தான், 2750 ரூபா வரும்.
அது
பல்ப் ஒன்று சாதாரண போட்டிங்கன்னா ஒரு 300 350 பல்ப் ஒன்று போட 2 பல்ப் போட இருக்குது.
இந்த க்ரோப் லைட் எப்படி?
இது வந்து ரோட்டுக்கு போடுற street லைட்னு சொல்லுவாங்க, கோப்ரா லைட்.
ஆ
இது சாதாரணமாக 50, 100, 150, 200 வோட்ஸ் வரைக்கும் இருக்குது.
ஆ
இது நான் கையில் வச்சிருக்க வந்து 50 வோட்ஸ்.
50.
இது வந்து 1 இயர் வாரண்டியோட உங்களுக்கு எடுக்கலாம், 2800 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
2000.
100 வோட்ஸ் இருக்குது, 5500 ரூபா அந்த மாதிரி price எடுக்கலாம், ஒரு வருஷம் வாரண்டியோட.
உங்கள்கிட்ட wholesale மீக்கா retail மீக்கா?
wholesale retail எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ரெண்டுமே இருக்குது.
இதிலே சோலாரும் இருக்குது.
சோலருமா?
இதிலே சோலாரும் இருக்குது.
ஆ
30 வோட்ஸ், 60 வோட்ஸ், 90 வோட்ஸ், 120 எல்லாம் இருக்குது.
ஆ
இதுவுமே சாதாரணமாக 5500, 6000, 500 அந்த மாதிரி ப்ரைஸுக்கு தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஆ இது 1 இயர் வாரண்டியா?
1 இயர் வாரண்டியும் இருக்குது இதுக்கு.
ப்ரோ, இந்த லைட் எப்படி?
இதை சொல்லுவாங்க பிரதர் ரோப் லைட்னு சொல்லி.
ஆ
இப்போ மோஸ்ட் ஆஃப் வந்து இந்த நேம் போர்டுகளுக்கு மற்றது வந்து இந்த அந்த மாதிரி இது யூஸ் பண்ணுவாங்க இதுகள்.
ஆ
இது சாதாரணமாக 100 மீட்டர் ரோலே வரும். சாதாரணமாக வந்து 14,000 தான் வரும். இது ஒவ்வொரு மீட்டர் ஒருக்கா உங்களுக்கு வெட்டி கொள்ளலாம்.
வெட்டித்தாரா?
நாங்கள் வெட்டியும் விற்போம். சாதாரண இந்த ஒவ்வொரு மீட்டருக்கு ஒருக்கா வெட்டலாம். இதில் கலர் இருக்குது, ஒயிட்டும் இருக்குது, ஓம் ஒயிட்டும் இருக்குது, கலர்ஸ் சேஞ்ச் ஆகுது எல்லாமே இருக்குது.
ஆ அப்போ அடுத்தது கீழே இருக்கிறது?
கீழே உள்ளது அதே மாதிரி தான். இது கொஞ்சம் ஹை பவர்னு சொல்றது கொஞ்சம் வெளிச்சம் கூடினது.
ஆ
இது வந்து 100 மீட்டர் ரோலுண்டே வரும், 25,000 தான் வரும்.
ஆ High power.
இது ஹை பவர்.
உங்கள்கிட்ட ஸ்டெப் லைட்டும் இருக்குதா?
ஓ, ஸ்டெப் ஐடும் இருக்குது.
ஆ
ஸ்டெப் ஐடு பிரதர் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஆ
இங்கே இருக்கிறது எல்லாமே ஸ்டெப் லைட் வர வெரைட்டிஸ்கள் தான்.
ஆ,
சாதாரண இது சாதாரண ஒரு 750 ரூபா ஸ்டார்ட் ஆகும்.
ஸ்டார்டிங் ப்ரைஸா?
ஸ்டார்டிங் 750 ரூபா வரும் வாரண்டிகளோட.
100.
750 இது price வரும்.
ஆ,
அது சாதாரண 850 ரூபா மாதிரி price ஒன்று தான் வரும்.
இல்லை 3 கலர்ஸ் சீக்கிரம்
இதில் 3 கலர்ஸ், இதில் ஓம் கலர் மட்டும்தான் இருக்குது.
ஓம் கலர் மட்டுமா?
இதில் டிசைன் நிறைய இருக்குது.
ஆ,
சாதாரண 750 ரூபா ஸ்டார்ட் ஆகும்.
ஸ்டார்ட் ஆகும். அப்போ இது லைட் எப்படி?
இது வந்து எல்இடி ஃபோக்கஸ் லைட் சொல்லுவாங்க, ஃப்ளட் லைட்னு சொல்லுவாங்க.
ஆ,
இது வந்து சாதாரண 100 வோட்லேருந்து 1000 வோட்ஸ் வரைக்கும் இருக்குது.
இருக்குது.
சாதாரண price வந்து 2500 வந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஆ, ஸ்டார்டிங் price. இப்போ இதில்
அதுவும் இதே item தான், 150 வோட்ஸ்.
இது 150 ரூபா. இந்த price எப்படி?
இது வந்து வரும் 4000 வரும் போஸ்.
4000 ரூபா. இப்போ சிவில் லைட் எப்படி?
இது இருக்குது. இது கிறிஸ்டல் ஸ்டான்லியர். இதில் வந்து சைஸஸ் இருக்குது.
ஆ,
இதில் போட்டு டிஸ்பிளே போட்டு வந்து 12 இன்ச்சு, அதுக்கப்புறம் 16 இன்ச்சு, அப்புறம் 20 இன்ச்சு, ஒவ்வொரு சைஸஸ் இருக்குது.
12 இன்ச்சு. ஆ
டிஸ்பிளேல ஒன்று தான் பிடிச்சிருக்கு. அது பல்ப் போடுறது.
ஆ
சாதாரண பல்ப் சாதாரண ஒரு 3 பல்ப் தான் போடுறதுக்கு. ஃபிட்டிங் வந்து லைஃப் டைம் யூஸ் பண்ணலாம்.
ஆ,
நீ பல்ப் போட போட பல்பை தான் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கணும். சாதாரண 10,000 ஸ்டார்ட் ஆகும்.
ஸ்டார்ட் ஆகுது 10,000.
10,000 ஸ்டார்ட் ஆகும். அதிலே இது இருக்கு வந்து இது 3 கலர்ஸ்.
இதா இது 3 கலரா?
இது 3 கலர்ஸ் வித் ரிமோட் கண்ட்ரோல்டு வரும்.
ஆ
ரிமோட் இல்லாட்டி சுவிட்சிலையும் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். சுவிட்ச் ஒன்று ஆஃப் பண்ணி.
ஆ, சேஞ்ச் ஆகும் லைட்டா
ஓ, இது சாதாரண 13,500 ஸ்டார்ட் ஆகும்.
Starting price.
இதில் பொடி வந்து 2 கலரில் இருக்குது. பிளாக் பொடியும் இருக்குது, கோல்டு கலர் பொடியும் இருக்குது.
ஆ ப்ரோ,
அதுவும் சொல்லு, அதுவும் ஒரு சீலிங் லைட் ஒன்று தான்.
இந்த லைட் எப்படி? ஆ
அதுவும் 20 இன்ச்சு அகலம் அது சைஸு.
ஆ,
அதில் டிசைன் 4 டிசைன் இருக்குது சாதாரணமாக. அதுக்கு ரிமோட் கண்ட்ரோலும் வரும். உங்களுக்கு ரிமோட்லேயும் கலர் சேஞ்ச் பண்ணலாம். இல்லாட்டி லைட்டை சுவிட்சை ஒன் ஆஃப் பண்ணாலும் கூட சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம்.
லைட் ஆஃப் ஆன் பண்ணி
அது சாதாரணமாக 15,000 வந்து ஸ்டார்ட் ஆகும் 1 இயர் வாரண்டியோட.
ஆ, 1 இயர் வாரண்டி.
அது கிட்டத்தட்ட 4 டிசைன் கிட்ட இருக்குது.
ஆ, அதுவும் அதே மாதிரியா?
ஓ, அதுவும் அதே மாதிரி price தான்.
இந்த எல்இ சிவில் லைட்டில் பெரியதா?
ஓ, அது 2x சைஸ்ன்னு சொல்லுவாங்க.
2
24 இன்ச் சைஸ். அது சாதாரணமாக ஸ்டார்ட் ஆகும் 3750 ரூபா ஸ்டார்ட் ஆகும் 1 இயர் வாரண்டியோட.
1 இயர் வாரண்டியோட. ப்ரோ, உங்களுக்கு ஷொப்பு வர லொக்கேஷன் எப்படி? இல்லாட்டி உங்களுக்கு வெப்சைட் எழுதிக்குதா?
நீங்கள் டிக்டாக், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூணுலேயும் வந்து டெக்னோ எலக்ட்ரிக்கல் சர்ச் பண்ணிங்கன்னா எங்கள் இது தான் காட்டும்.
ஆ ஆ
அதை தவிர நீங்கள் ஷாப்புக்கு வாரண்டா google லொக்கேஷனில் போயிட்டு டெக்னோ எலக்ட்ரிக்கல் சர்ச் பண்ணிங்கன்னா எங்களோட என்ட்ரன்ஸ் முன்னாடி வந்து காட்டும்.
ஆ
சரியாக லொக்கேஷன் வரையும் காட்டும். நம்பர் 100 நம்பர்.
ஆ
அதாவது நீங்கள் எந்த சைட்லேருந்து வரலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் கிராஸ் street வந்து ரயில்வே ஸ்டேஷன் சைட்லேருந்து வரலாம். இல்லை இந்த பக்கம் 145 ரெக்ளமேஷன் ரோட் சைட்லேருந்து வரலாம். ரெண்டு சைடில் வந்தாலும் கிட்டத்தட்ட மிடில் சென்டரில் நாங்கள் இருக்கோம். சரியா?
ஆ,
கேசர் ஸ்ட்ரீட்டுக்கும் பிரின்ஸ் street கேப்பில் இருக்கும் டெக்னோ எலக்ட்ரிக்கல்ஸ் நம்பர் 100-16, 100-11.
ரெண்டு கடை, ரெண்டு shop இருக்குதா? ஆ, வேறு.
இது ஷோரூம் வேறு, எலக்ட்ரிக்கலில் வேறு இருக்குது.